தமிழ் சினிமாவில் ஒரு காலகட்டத்தில் முன்னணி இசையமைப்பாளராக வலம் வந்தவர் தேவா. இவரது பாடல்களுக்கு என்று தனி ரசிகர் பட்டாளம் இருக்கிறது. அந்த காலத்தில் இருந்த இசையமைப்பாளர்களுக்கு மத்தியில் இவரது இசை தனித்துவமாக இருக்கும். 90களில் மிகவும் பிஸியான இசையமைப்பாளராக இருந்த இவர் தன்னுடைய இசையால் மட்டுமில்லாமல் தன்னுடைய குரலாலும் பலரை கட்டி போட்டவர். தமிழ் சினிமாவில் 1986 ஆண்டு வெளிவந்த மாட்டுக்கார மன்னாரு என்ற படத்து மூலமாக இசையமைப்பாளராக அறிமுகமான தேவா அதனைத் தொடர்ந்து பல படங்களுக்கு இசையமைத்திருக்கிறார். 400க்கும் மேற்பட்ட படங்களில் இசையமைத்திருக்கும் இவர் பல திரைப்படங்களில் பாடவும் செய்திருக்கிறார். அதிலும் இவர் ஏராளமான கானா பாடல்களை பாடியவர். அன்றைய காலகட்டத்தில் கானா பாடல் என்றாலே தேவாவை தான் ஞாபகப்படுத்துவார்கள். அந்த வகையில் இவர் பாடல்கள் ரசிகர்களை கவர்ந்தது. தமிழ் சினிமாவில் அப்போது முன்னணி நடிகர்களாக இருந்த ரஜினி, கமல், விஜய், அஜித் உள்ளிட்ட ஏராளமான நடிகர்களுக்கு குத்து பாடல்களை கொடுத்திருக்கின்றார். தமிழ் மொழி மட்டுமில்லாமல் தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட மொழிகளிலும் பல படங்களுக்கு இசையமைத்திருக்கிறார். நூற்றுக்கணக்கான பக்தி பாடல்களும் இசையமைத்திருக்கிறார். இவர் 1989ஆம் ஆண்டு வைகாசி பிறந்தாச்சு என்ற திரைப்படத்தில் இசையமைத்ததற்காக மாநில விருதை பெற்றார். அதனைத் தொடர்ந்து வாலி மற்றும் முகவரி போன்ற திரைப்படங்களில் இசையமைப்பதற்காக இவருக்கு சிறந்த இசையமைப்பாளருக்கான பிலிம்பேர் விருதும் வழங்கப்பட்டது. 1992ஆம் ஆண்டு தமிழக அரசின் கலைமாமணி விருது பெற்ற தேவா பின்னர் 1995ஆம் ஆண்டு வெளியான ஆசை திரைப்படத்திற்கு மாநில திரைப்பட விருதை பெற்றார். தற்போது இசை கச்சேரியில் இசையமைப்பாளர் தேவா பிஸியாக இருந்து வருகிறார். இவர் தான் படங்களில் இசையமைக்க தொடங்கிய ஆரம்ப காலகட்டத்தில் அவர் பட்ட அவமானங்கள் பற்றி பேசியிருக்கிறார். ஒரு விருது வழங்கும் விழா சென்றால் தத்துவ பாடல்களை இசையமைக்கும் தேவா வருகிறார் பாருங்கள் என்று கூறுகிறார்கள். மேலும் நான் வெஸ்டர்ன் பாடல்களை இசையமைத்தால் அந்த பாடல்களை காப்பி பாடல் என்று கூறுகிறார்கள். கிராமிய பாடல்களை இசையமைத்தால் இவரை பார்த்து காப்பி எடுத்தேன், அவரை பார்த்து காப்பி எடுத்தேன் என்று கூறுவார்கள். இதெல்லாம் கேட்கும்போது மனதுக்கு அவ்வளவு வருத்தமாக இருக்கும். அதன் பிறகுதான் எனக்கு நானே ஒரு தனி ஸ்டைலை உருவாக்கி கொண்டேன். அதுதான் கானா பாடல். பல மேடைகளில் என்னை மட்டப்படுத்தணும் என்பதற்காகவே சிலர் கேள்விகள் எல்லாம் கேட்பார்கள். அது எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கும் என்றும் மனநொந்து பேசியிருந்தார் தேவா. அதை தாண்டி சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மியூசிக் டேரக்டர் வந்தாலுமே ஒரு காலகட்டத்தில் பீக்கில் இருந்த ஒரு மிகப்பெரிய மியூசிக் டேரக்டர்னா அது தேவா தான். தேவா சாரை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலில் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.